ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கிரேவி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்கும் இந்த முட்டை கிரேவி. ஹோட்டல் டேஸ்ட்டில் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முட்டை வேக வச்சு நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்துக்குவோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 4-5 முந்திரி பருப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா சேர்த்து அரைக்கும்போது இந்த முந்திரி பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ரிச்சாக இருக்கும், ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். முந்திரி பருப்பு இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது, இல்லைன்னா இது கூடவே சேர்த்து கொஞ்சம் இஞ்சியும் 5-6 பல் பூண்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிச்சுக்குவோம். சட்டி சூடாக இருக்குது. எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குவோம். இது வந்து கொஞ்சம் கூட ஊற்றினா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்குவோம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கினாதான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கிரேவியும் நிறைய கிடைக்கும். இது 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்குவோம். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை இப்போவே போட்டுருவோம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். மசிய வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு மசிய வதங்கிடணும். தக்காளி அரைச்சும் சேர்க்கலாம். எனக்கு என்னவோ இந்த டேஸ்ட்டு மாறுறது மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெயிலே நான் பொடியாக நறுக்கி வதக்கி விட்டுருவேன். இதுவே இந்த கிரேவி அளவுக்கு வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
கரம் மசாலா பொடி 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நான் வீட்டிலே அரைச்சது, அதனால் நான் கொஞ்சம் சேர்த்தாலே போதும். 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், இப்போ பெப்பர் பொடி சேர்ப்போம். அதனால் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து குழம்பு பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகப்பொடி 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ஒரு சின்ன ஸ்பூனில். பெப்பர் பொடி 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்குவோம். இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டோம்னா சீக்கிரமாக அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுறணும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்குவோம். இந்த பேஸ்ட்டையும் பச்சை ஸ்மெல் போகிற வரை நல்லா இதோட மசாலாவோட சேர்த்து வதக்கி விட்டுக்குவோம். இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி போடும்போது கிரேவியும் நல்லா கலர் கிடைக்கும், பார்த்தாலே தெரியும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி பன்னீருக்கும் இதே மாதிரி செய்யலாம். பன்னீர் கிரேவி செஞ்சாலும் இதே மெத்தடில் செய்யலாம். இந்த மாதிரி எண்ணெய் சுற்றி பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா நல்லா கொஞ்சம் கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க, 1 கப் அளவுக்கு. கிரேவியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி 1/2 கப் சேர்த்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி கிரேவி மாதிரி இருந்தால் போதும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். 1/2 கப் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு போதுமான்னு பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ வந்து முட்டை எடுத்து இதில் வச்சுருவோம். இது கரண்டியை வச்சு ரொம்ப கிண்டி விடக்கூடாது. இந்த மாதிரி நறுக்கி சேர்க்கும் போது நல்லா மசாலாலாம் அதில் சேர்ந்துருக்கும். அதனால் நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முழுசாக வேணாலும் போட்டுக்கோங்க. லேஸ் லேஸாக கட் பண்ணி விட்டுட்டு வேணால் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் அந்த முட்டையில் மசாலாலாம் சேரட்டும், மூடி வச்சுருவோம்.
5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா சேர்ந்துருச்சு மசாலாவோட முட்டை. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு கிரேவி செஞ்சால் போதும். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.